வணக்கம். புதிய ஆண்டில் புதிய சிந்தனைகளுடன் Parimala Selvi. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புதிதாய் பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்களும் புதிதாய் பிறந்து புதிய சிந்தனைகளுடன் புத்துணர்ச்சியுடன் புதிய புதிய செயல்களை புது புது வடிவத்தில் செய்து வாழ்க்கையை பிரமாதமாக அமைக்க உங்களை மனமாற வாழ்த்துகிறேன்.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி. சமூக வலைதளங்கள்ல எங்க பார்த்தாலும் இந்த புத்தாண்டு வாழ்த்து செய்தியை தான் நம்ம பார்க்க முடியுது. மாறி மாறி நாமளும் மற்றவங்களுக்கு இந்த வாழ்த்து செய்திகள் எல்லாம் அனுப்புகிறோம், பார்க்குறோம். சிலது பிடிக்குது லைக் போடுறோம், சிலது பிடிக்கல அப்படியே நம்ம பாஸ் பண்ணி போகிறோம். அப்போ நான் ஃபேஸ்புக்கை பார்க்கும்போது எனக்கு அதில் ஒரு செய்தி ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், new year 2026 is like a new book of 12 chapters, 365 pages and you are the author of this book அப்படின்னு சொல்லியிருந்தது. அப்போ அதை பார்க்கும்போது 12 சாப்டர்ஸ் அப்படின்னா முதல்ல அவர் சொல்றாரு, வாழ்க்கை இந்த 2026 வந்து புதிய புத்தகம், இதுல 12 சாப்டர்ஸ் அப்படின்னா 12 அத்தியாயங்கள், இது இந்த 12 மாதங்களையும் குறிக்கிறதா நான் பார்க்குறேன். அப்புறம் 365 பேஜஸ் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து நம்முடைய இந்த ஒரு ஆண்டில் இருக்கக்கூடிய 365 நாட்களையும் குறிக்கிறதா நான் பார்க்குறேன். அப்புறம் அவர் சொல்றாரு, you are the author of this book அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் நீங்க தான் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்முடைய வாழ்க்கையும் அப்படி இந்த 365 டேஸ்லையும் நம்ம ஒவ்வொரு நாள் அந்த ஒவ்வொரு பக்கத்தையும் புதிது புதிதாக நாம எழுதிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி எழுதுறது? நம்ம தான் ஆத்தர். ஏன்னா இந்த வாழ்க்கையை வாழ்றது இந்த 2026 நமக்காக தரப்பட்டுள்ள இந்த ஆண்டு, இது நிறைய பேருக்கு கேட்டும் கிடைக்கல, நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த ஆண்டை அர்த்தமுள்ள விதத்துல நல்ல மகிழ்ச்சியாக வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு சொன்னா இதில் உள்ள ஒவ்வொரு பேஜஸையும் நம்ம எழுதணும், நம்முடைய தனிப்பட்ட சிந்தனைகளால் அதை நிரப்பணும் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய பெரிய செயல்பாடுகள்லாம் செய்யறது, பெரிய பெரிய அமைப்புகள் எல்லாம் உள்ளவங்க வந்து இயர் பிளானர் போடுவாங்க இல்லையா? இப்பவும் கூட நம்ம கேலண்டர்ஸ்ல எல்லாம் அந்த இயர் பிளானர் வருது. அப்போ இயர் பிளானர் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு மந்த்லேயும் என்னென்ன செய்ய போறாங்க அதெல்லாம் அங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம ஒவ்வொரு நாளிலும் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே அதை யோசிச்சு அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். இப்போ எல்லா நாட்கள்லையும் புதுசு புதுசாக செயல்பாடுகள் செய்யறது கடினமாக இருந்தாலும் ஒரு மாதத்திற்கு ஒரு புதிய செயலாவது ஒரு நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்கே ஒரு மலைப்பா இருக்கணும், நானா இதை செய்தேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுல அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடையாவது நம்ம ஒரு மாதத்திற்கு ஒரு செயல்பாடு வீதம் நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னா இந்த புத்தகம், இந்த ஓராண்டு, அது ஒரு நியூ புக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த புத்தகம் வந்து ஒரு நல்ல அர்த்தமுள்ள புத்தகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த 2026 எண்டில் போய் அந்த கடைசி நாள் நின்றுட்டு நீங்க திரும்பி பார்க்கும்போது, இவ்வளவு நம்ம செய்தோமா, இப்ப இந்த ஆண்டுல நான் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு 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 மன நிறைவு நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு திருப்தி இருக்கும். இந்த வாழ்க்கையை நான் நல்லா வாழ்ந்திருக்கிறேன், ஏதோ 4 பேருக்கு பயன்படக்கூடிய முறையில நான் செய்திருக்கிறேன், சில காரியங்களை செய்திருக்கிறேன், அல்லது அது என்னுடைய முன்னேற்றத்திற்கான காரியங்களாக இருக்கலாம், நான் அப்படி செய்திருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் தோன்றும். ஸோ இந்த புதிய ஆண்டுல எல்லாருமே பொதுவாக புதிய புதிய தீர்மானங்கள், ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறது வழக்கம் இல்லையா? நம்மளும் புது தீர்மானங்களை எடுப்போம். அது நம்முடைய தனிப்பட்ட முன்னேற்றமாக இருக்கலாம், அல்லது இந்த சமூகத்துக்காக நாம செய்யக்கூடிய சில செயல்பாடுகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம இந்த ஆண்டு வாழ்ந்தோம், அதை நன்றாக வாழ்ந்தோம் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கும் நமக்கும் அதை வெளிப்படுத்துறது மாதிரியான ஒரு செயல்பாடுகள் மிக்க ஒரு ஆண்டாக இது இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம உயிர் இருக்குது அப்படின்னு சொன்னா, உயிர் இருந்தா அதுல இயக்கம் இருக்கணும் இல்லையா? அந்த உடல்ல இயக்கம் இருக்கணும். இயக்கம் இல்லாம அப்படியே ஒரு ஆள் படுத்தே கிடக்கு, கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, எந்த விதமான அசைவும் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அதனால ஒரு பிரயோஜனமா கிடையாது. அப்போ உடல் வந்து இயங்கிக்கிட்டே இருந்தாதான் அதுல உயிர் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி நாமளும் இயங்கிக்கிட்டே இருப்போம், எதையாவது நல்ல செயல்களை முன்னெடுப்போம், புது புது வடிவங்களை நம்ம கண்டுபிடிப்போம். எப்படினாலும் நாம் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் என்பதை நம்ம தடம் பதித்து செல்லக்கூடிய வகையில நம்முடைய இருப்பை இந்த சமூகத்துக்கு உணர்த்தக்கூடிய விதத்துல ஏதாவது நல்ல காரியங்களை ஒரு மாதத்திற்கு ஒன்று விதமாவது நம்ம செய்வோம். அப்படின்னா அந்த 365 டேஸும் நிரப்பப்படும். ஏன்னா அந்த ஒரு மாதத்திற்கு ஒரு செயல்பாடுன்னு சொல்லும்போது கட்டாயமா அதை பற்றி நம்ம யோசிப்போம்ல. அந்த செயல்பாடை செய்யறதுக்காக பிளான் பண்ணுவோம். ஒரு நாள் அதை பற்றி யோசிப்போம், அடுத்த நாள் அதை பற்றி சின்ன சின்ன பிளானிங் நடக்கும், அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அதை பற்றி அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இப்படி நம்மளுக்கு வந்து அந்த த்ரூ அவுட் the year அல்லது இந்த ஹோல் இயரும் நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு இயராக கட்டாயமா இருக்கும். ஃபேஸ்புக்கில் என்ன ஒரு செய்தி நான் பார்த்தேன், அது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, life is like a book, some chapters are sad, some are happy, some are exciting அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம அந்த பேஜஸை வந்து நம்ம டேர்ன் பண்ணாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் பேஜ்ல என்ன இருக்குதுங்கிறதே நமக்கு தெரியாம போயிடும். இப்போ ஒரு வாழ்க்கையே கடினமா இருக்கு, அடுத்த பேஜை திருப்புறதுக்கே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு திருப்பாமலே இருந்தோம் அப்படின்னு சொன்னா மேபி அதுல நல்ல ஹாப்பியான நியூஸ் இருக்கலாம். அதை நம்ம பார்க்காமலே போய்விடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த 2026 நமக்கு தரப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா அதை வாழ்வதற்காக அதில் ஒவ்வொரு பேஜஸையும் நம்ம டேர்ன் பண்ணணும், அதை வாசிக்கணும், அதை நம்ம எழுதணும், நம்முடைய செயல்பாடுகளால் நிரப்பணும், அதை நம்ம டேர்ன் பண்ணிட்டே இருக்கணும். எல்லா பேஜஸும் அல்லது எல்லா டேஸ், எல்லா நாட்களும் நம்ம வாழ்ந்தோம், இந்த ஆண்டை நல்லபடியாக வாழ்ந்தோம் என்பதற்கு சான்றாக அமையணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த பரிமள செல்வி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது பரிமள செல்வி. நன்றி.